அவங்களோட கையில உள்ள சொத்துக்களுடைய பெருமதி கேன்சல் ஆகுவதற்கு முன்னால அந்த பெருமதியை மாற்றிக் கொள்ளுங்க, ஆகிரத்துடைய சொத்தாக மாற்றிக் கொள்ளுங்க. மாற்றிக்கொண்டா அதான் சொல்றாங்க, எவ்வளவு மாத்திரன்னு கணக்கு பாருங்க. வல் தன்துர் நஃப்சும் மா கத்தமத் லிகதின், வல் தன்துர் நஃப்சும் மா கத்தமத் லிகதின். நாளைக்கு எவ்வளவு மாத்திரிக்கு இன்றைக்கு என்பதை பாருங்க. மா கத்தமத் எவ்வளவு மாத்தி அனுப்பியிருக்கீங்க, உங்களோட துனியாவை தீனாக மாத்தி எவ்வளவு அனுப்பிங்க. துனியா போகாது, துனியா அழிஞ்சு போறது. இந்த துனியாவை தீனாக மாத்துங்க, போயிட்டு துனியா போகாது, துனியா அழிகிறது, அது அழிவு முடிவு செய்யப்பட்டது. இது போறண்டா இதை ஆகிரமாக மாத்தணும், தீனாக மாத்தணும். தீனாக மாத்தினா போயிட்டு அங்க போயிட்டுண்டா நாங்களும் போவோம் தானே. அங்க எங்களை பார்த்து சொல்லப்படும், குலு வஷ்ரபு ஹனீஅன் லிமா அஸ்லஃப்தும் மின் ஐயாமில் ஹாலியா. சாப்பிடுங்க, குடிங்க. இந்த சாப்பாடு குடிப்பெல்லாம் எங்கிருந்து வந்தது தெரியுமா? நீங்க அனுப்புனது. உங்களோட துனியாவை தீனாக மாத்தி மாத்தி அனுப்புனீங்களே, அத்தனை இதெல்லாம் இந்த தோட்டங்கள், இந்த சாப்பாடுகள், இந்த எல்லா இன்பங்களும் இங்கிருந்து வந்ததுதான், இங்கிருந்து வந்ததுதான். அவங்களோட துணியாதான் இது. தீனா மாத்தினீங்க, சுவர்க்க இன்பமா மாறிச்சு, சுவர்க்க இன்பமா மாறிச்சு. அதனால எங்களோட பணத்தை ஆகிரத்தை சொத்தா மாத்தணும், எங்களோட ஆயுளை ஆகிரத்துல சொத்தா மாத்தணும், எங்களோட உடல் சக்தியை ஆகிரத்துல சொத்தா மாத்தணும். மாத்தினா அதை கண்டுபிடிக்கும். கண்ட உடனேயே அல்லாஹ்வை புகழ்வார்கள். وَقَالُوا الْحَمْدُ لِلَّهِ الَّذِي صَدَقَنَا وَعْدَهُ وَأَوْرَثَنَا الْأَرْضَ نَتَبَوَّأُ مِنَ الْجَنَّةِ حَيْثُ نَشَاءُ فَنِعْمَ أَجْرُ الْعَامِلِينَ. எப்ப பார்ப்பாங்களோ என்னது சொர்க்கம் பார்க்கிறார், என்னது? அல்ஹம்துலில்லாஹி அல்லதி சதகனா வஅதஹு, தன்னுடைய வாக்குறுதியை நிறைவேற்றி தந்த அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். நான் சொன்னானே, எங்களை துனியாவை நீங்க ஆகிரத்துக்கு அனுப்புங்க, ஆனா ஆகிரத்துல எப்படி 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 மாத்துவோம் கண்டுருவாங்க. மாற்றப்பட்டது அல்லாஹ் புகழ்வாங்க. சதகனா வஅதஹு, அவருடைய வாதாக்களை உண்மைப்படுத்தி அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். சுவர்க்கத்துடைய பூமியை அனந்தர சொத்தாக எங்களுக்கு எல்லாம் ஆக்கி தந்திருக்கிறார். அப்படி போக மாட்டார்.
சரி, சொர்க்கத்துல சொர்க்கவாதி அந்த சொர்க்கத்தை பார்க்கிற முதல் பார்வை இருக்கிறது. முதலாவது பார்க்கிற பார்வையில என்ன படு தெரியுமா? எவ்வளவு படு தெரியுமா? பட்டது அவருக்கு எப்படி இருக்கு தெரியுமா? அது சொல்லி சொர்க்கவாதி சொர்க்கத்துக்கு போவார். சொர்க்கத்துக்கு போய் சொர்க்கத்துடைய நுழைவாசல், சொர்க்கத்துல என்ட்ரன்ஸ்ல நிற்கிறார். நின்று பார்ப்பார். எவ்வளவு தெரியும்? முழு சொர்க்கம் தெரியுமா? தெரியாது. சொர்க்கத்துல ஒரு பகுதி தெரியுமா? தெரியாது. முன்பகுதி மட்டும்தான் தெரியும். நீ உள்ளுக்கு போனாதான் மத்த தெரியும். சொர்க்கவாதி சொர்க்கத்தில நுழைவாசல் நின்று அந்த நுழைவாசலுடைய அந்த வரவேற்பு இடம் இருக்கிறது, அதை பார்ப்பார். அவருடைய அழகு, அலங்காரம், கவர்ச்சி, இந்த பார்த்து அவர் அடைகின்ற ஆச்சரியம், வியப்பு, இன்பம், அதிர்ச்சி, இப்படி இருக்குதா என்ற அந்த உணர்வு இருக்குது. அந்த இன்பத்தை இவரால் தாங்க இயலாமலுக்கு அவர் மௌத்தா போய்த்தருவார். ஆனா மௌத்தா இயலாது. ஏனென்றால் அல்லாஹ் சொர்க்கத்துக்கு அனுப்புவதற்கு முன்னால் ஒரு வேலை வேலை செஞ்சார். என்ன தெரியுமா? ஹாலிதீன ஃபீஹா அபதா, நீங்க மௌத்தாகவே மாட்டீங்க என்று சீல் ஒன்று அடிக்கு தான் அனுப்பிக்கிறார். நரகவாதிகளுக்கும் அப்படிதான் அனுப்பி. நரகவாதிகளுக்கு ஒவ்வொரு வினாடியும் வார வேதனை மூத்து தான் கொண்டு வரும். அவர் நினைப்பார், வினாடி மௌத்தா போயிட்டே இல்ல மௌத்தாக இல்ல, அடுத்த வினாடியும் மூத்து, அடுத்த வினாடியும் மௌத்து, ஒவ்வொரு வினாடியும் மௌத்துடைய தண்டனை கிடைக்கும் கிடைக்கும் வரைக்கும் ஒவ்வொரு வினாடியும் மௌத்தாகுவார். ஆனா மௌத்து ஆயாது தான். லா யமூத்து ஃபீஹா வலா யஹ்யா, அவர் வாழவும் மாட்டார், சாகவும் மாட்டார். அவர் வாழ மாட்டார், சாகிற நினைப்பார். ஆனா சாக மாட்டார், வாழ்ந்துதான் நினைப்பார். ஏன் நரகவாதி அந்த தண்டனையிலையும் சாக மாட்டார். அவருக்கும் சீரடிக்கப்பட்டது மௌத்தி இல்லை. சொர்க்கவாதி இன்பம் தாங்க இயலாமல் அவருக்கு மௌத்தாகிடுவார். ஆனா மௌத்தாக மாட்டார். ஏன்? அவருக்கும் சீரடிக்கப்பட்டிருக்கிறது மௌத்து இல்லைன்னு சொல்லி. முதல் பார்வை இன்பமே உயிர் தாங்க இயலாத இன்பம் என்றால் நுழை வாசல் உள்ளுக்குள்ள போக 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 எவ்வளவு இன்பத்தை காட்டுவார். ஆனா என்ன தெரியுமா? அவர் மாத்தி கொண்டது துனியாவை அவர் தீனாக மாத்தி கொண்டது. துனியாவை தீனாக மாத்தி கொண்டார். யாராவது துனியாவை தீனாக மாத்தி கொள்ளலையோ அவங்க சொன்ன இல்லை, இது என்றது என்றது என்றது, நான் சேர்த்தது சேர்த்தது, நான் கஷ்டப்பட்டு உழைச்சது உழைச்சது, அப்படி இப்படி அதெல்லாம் மாத்த இயலாது.
இப்படி சொல்ற மாதிரி இரவை இரவை மன்னன் மடியில இந்த ஐநூறு ரூபாய அந்த இது வெளி போகுது, டக்குனு மாத்திக்கணும் தான். ஒரு மணி தேலம் தான் இன்னைக்கு, ஒரு மணி தேலாச்சி இருக்கிற பத்தாயிரம் ரூபாய் எடுக்கிற மாற்றம் சொல்றாரு. சரி அந்த காசு தரையலாம், அது இவ்வளவு காலமா சேர்த்து வச்ச காசு, அது இது பேசி கொண்டிருந்தா பேசி கொண்டிருக்க வேண்டியதுதான். பன்னெண்டு மணியோட எல்லா காசுக்கும் பேவை இல்லை. எங்க துனியாவை தர இயலாது, துனியாவை இழக்க இயலாது, துனியாவை கொடுக்க இயலாது, அது எந்த காசு, அது எந்த சொத்து, அது எந்த வாழ்க்கை, அந்த வேலைக்கு இந்த வேலைக்கு அங்கே இங்கே இருக்கிறே. மலக்கல் மௌத் வந்துட்டாருன்னா என்ன என்ன சொன்னதெல்லாம் குப்பையா போயிடும். ஒண்ணுமே இல்லை. இது ஒன்றல்ல, நீ இனி ஒன்றதில்லை, நீ கண்டதுதான் அவ்வளவுதான். இனி ஒன்றதில்லை, உரிமை எங்கேயோ போயிட்டு. இவர்கள் அங்க அனுப்பலையே, அங்க அனுப்பலைன்னா இனி அவங்களுக்கு அங்க வேலை இல்லை. அனுப்பலைன்னா அங்க வேலை இல்லை. சுவர்க்கத்துக்கு போக பார்த்தா சுவர்க்கத்தை என்னத்துக்கு போறீங்க? உங்களுடைய சாமான் அங்க இல்லையே, உங்களுடைய சாமான் அங்க இல்லையே, நீ என்னத்துக்கு போறீங்க அங்க? இப்ப அங்க நரகத்துக்கு போவார்கள். நரகத்துக்கு போய் அங்கே கெஞ்சுகின்ற நேரத்தில் மலக்களை கெஞ்சுவார்கள். மலக்கள் சொல்வார்கள் ஒரே ஒரு பதில் தான், அதஹபுத்தும் தையிபாத்திக்கும் ஃபி ஹயாத்திக்கும் துனியா வஸ்தம்தஅதும் பிஹா. நீங்க உங்களுடைய உலகத்தில் எல்லா இன்பங்களையும் எல்லா விடைகளும் அனுபவிச்சு எல்லாத்தையும் முடிச்சிட்டீங்களே, உன்னை மாத்தி அனுப்பலையே, உங்களோட துனியா தீனாக மாற்றப்பட்டு வரலையே, உங்களோட துனியா தீனாக மாற்றப்பட்டு வரலையே, நீ எல்லாத்தையும் இங்கேயும் முடிச்சிட்டீங்களே, நீங்க மாத்தலையே. அதுகபுத்தும் தையிபாத்திக்கும், எல்லா இன்பங்களையும் சுகங்களையும் நீ அப்படியே அணுக அனுபவிச்சு நாசமாக்கி போட்டீங்க, உலகத்திலே முடிச்சிட்டீங்க. மறுமையிலே பங்கு வரல, அங்க வரல.